kovai இடையர்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சுயமாக நடக்க முடியாமல் உதவியாளர்களுடன் வந்த மாற்றுத்திறனாளிகள் இலவசமாக செயற்கை மூட்டுகளை பொருத்தி தானாக நடந்து சென்றது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. கோவையில் இலவச செயற்கை மூட்டு வழங்கும் முகாம் நடைபெற்றது. தமிழகம், கேரளா, கர்நாடகா என பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றனர். ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் செயல்பட்டு வரும் நாராயண் சேவா சன்ஸ்தான் என்னும் அமைப்பு இந்தியா மட்டுமின்றி ஆப்பிரிக்க நாடுகளிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கை கால் மற்றும் கைகளை இலவசமாக பொருத்தும் முகாம்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கோவையில் கடந்த ஏப்ரல் மாதம் முகாம் நடத்தி சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கை மூட்டு மற்றும் காலிபர்களுக்கான அளவீடுகள் எடுக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அளவீடுகள் எடுக்கப்பட்ட செயற்கை மூட்டுகளை பயனாளிகளுக்கு மருத்துவ குழுவினர் உதவியுடன் பொருத்துவதற்கான முகாம் கோவையில் நடைபெற்றது. இந்த முகாமில் kovai, ஈரோடு, சேலம், மதுரை, திருச்சி என தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கர்நாடகா, கேரளா மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். இதில் இருபதுக்கும் மேற்பட்ட மருத்துவ குழுவினர்களுக்கான தனித்தனியே அரங்குகள் அமைக்கப்பட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கை கால்களை பொருத்தி செயல்படுவதற்கான பயிற்சிகளை அளித்தனர். சுயமாக நடக்க முடியாமல் உதவியாளர்களுடன் வந்த மாற்றுத்திறனாளிகள் இலவசமாக செயற்கை மூட்டுகளை பொருத்தி தானாக நடந்து சென்றதை கண்ட உறவினர்கள் நெகிழ்ச்சியுடன் கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர்.
மெஷர்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
நாராயணன் செயற்கை உறுப்புகள் பொருத்தத்துக்கு வந்திருக்கோம் அந்த முகாமுக்கு.
ये हमारा मोल्ड तैयार हो गया।
பட்டு காலையிலேருந்து ஆறு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
फिर हमने इसी मोल्ड के अनुसार सॉकेट बनाया।
ரெண்டாயிரம் பேருக்கு இன்னைக்கு பொருத்த போகிறாங்க.
पॉलीप्रोपिलीन मटेरियल का सॉकेट है।
பட் நிச்சயமாக இதெல்லாம் எல்லாரும் வந்து பார்க்கணும். ஏன்னா இப்படியாப்பட்ட ஒரு இது வந்து நான் பார்த்ததே கிடையாது. இன்னைக்கு என் ஃப்ரெண்டு தான் இதை நடத்துகிறாங்க.
ये दो दोस्त आए थे, दोनों को हमने पहनाया।
ஸோ இன்னைக்கு கூப்பிட்டுருந்தாங்க, நான் வந்தேன் இங்கே. பட் பார்க்குறக்கே ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது.
ये हमारा वर्कशॉप है जो उदयपुर में है।
எத்தனை பேர் இதனால் பயனடைகிறாங்க. பட் இனிமேல் யாருக்கு வேணும்னாலும் தயவுசெய்து கால் பண்ணுங்க, எனக்கு சொல்லுங்க, நான் உங்களுக்கு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா ஒரு கால் பொருத்தங்கிறது எப்படியோ ஒன்று ரெண்டு வாங்கி கொடுக்குறோம், அது வேற. ஆனால் பட் எந்த டொனேஷனும் வாங்காமல் யார்கிட்டையும் ஒரு ஹெல்ப்பு கூட கேட்காம இவ்வளோ தூரம் ஒரு விஷயத்த பண்ணுறாங்கங்கிறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ये बच्चा है, दोनों पैर नहीं है, एक हाथ नहीं है।
கண்டிப்பாக இதை நம்ம பார்க்கறதோடு நிறுத்திடக்கூடாது. நம்மளால யாராவது ஒருத்தருக்காவது நம்ம வாங்கி கொடுக்கணும் முயற்சி பண்ணணும். ஏன்னா நம்ம இன்னைக்கு செய்யற தான தர்மமும் வந்து நம்மளோட என்ன சொல்றது அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்கை கொடுக்கும்னு நான் நம்புறேன்.
Physiotherapy centre, physiotherapy centre is.
கண்டிப்பாக எல்லாரும் பண்ணுங்க. இதை நீங்கள் பாருங்க, வீடியோவாக நிறைய இடத்துல வரும். கண்டிப்பாக நானும் அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்க என்னென்னு. Thank you so much.
என் பேர் நாச்சிமுத்து, நான் கோயம்புத்தூர்லேருந்து வர்றேன். நான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் வந்து ஃபேஸ்புக்கில் நாராயண சேவா சங்கம் மூலிமா இந்த ஊனமுற்றவர்களுக்கு உபகரணங்கள் தர்றதா சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன். ரெண்டு மாதத்துக்கு முன்னால் வந்து அளவு கொடுத்துட்டு போனேன். இப்போ அவங்க எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. நாராயண சேவா சங்கத்துக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. இப்போ யாருடைய உதவி இல்லாமல் நானே நடந்துக்கிறேன். முன்பு வந்து ரொம்ப நடக்கிறதுக்கெல்லாம் சிரமப்படுவேன். இப்போ எனக்கு இந்த கேலிஃபர் போட்டதுனால நல்லபடியாக நடக்கிறேன் நான்.
என் பேர் கதிர்வேலு, திருச்சி மாவட்டத்தில் இருக்கேன். என் இணையதளம் மூலிமா இந்த சேவா சங்கத்தம் சேவா சங்கத்தில் எனக்கு கால் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. மூணு மாதம் முன்னே கால் அளவு கொடுத்துருந்தேன். மூணு மாதம் கால் கால் வந்து இந்த டேட்டுக்கு வர சொன்னாங்க. கால் அளவு போட்டு கொடுத்தாங்க. நல்லா சரியாயிடுச்சு. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆள் துணை கொண்டு நடந்துட்டு இருந்தேன். இப்போ என்னால் தனியாக நடக்க முடியுது. சரி, இது மாதிரி நாராயண சாமிக்கு ரொம்ப நன்றி.
எல்லாமே சொல்லணுமா?
ஆ மீன்
போன ஏப்ரல் மாதம் நான் வந்து, நம்ம பேர் நடராஜுங்க, வயசு எண்பதுங்க.
இல்ல
நாராயண சமிதி ஜெ உதய்பூர்காரர் வந்து இங்கே வந்து அளவெடுத்துட்டு போனாங்க. அளவெடுத்துட்டு போயிட்டு இப்போது இன்றைக்கி கால் கொடுத்துருக்குறாங்க. கால் நல்லா நடக்க முடியுது. இப்போ நான் நல்லா நடக்கிறேன். நாராயண சேவா சமிதிக்கு thanks.
எப்படி உங்களுக்கு இந்த கால் பிரச்சனையாச்சு உங்களுக்கு கால்
கால் வந்து எனக்கு ஒரு விபத்தில் போச்சு. காருக்காரங்க கொண்டாந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க ஆக்சிடெண்ட்டில். ஆக்சிடெண்ட்டில் இருபத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழில் தொண்ணூற்றி ஏழில்
ஓகே. கால் மாட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எப்படி உங்களுக்கு யார் ச- ஒரு உதவியா இருந்தா உங்களுக்கு?
ஒரு கால் மாட்டுறதுக்கு முதல்ல எங்கள் மிஸ்ஸஸ் எங்கள்
இப்ப இந்த கால் மாட்டினதுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு மனநிலை?
இப்போ இப்போ நான் மன இப்போ நல்லா இருக்குங்க. இப்போ கொஞ்சம் நடக்கிற ஒரு தெம்பாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தைரியமாக இருக்குது, தைரியமாக இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். இது நான் வந்து ஃப்ரெண்டு மூலமாக, சாரி, நான் என் பேர் சீனிவாசன், களத்தூர்லேருந்து வந்திருக்கேன், பேராவூரணி பக்கம்.
பேர் சொல்லி எந்த ஊர்ல வர்றீங்க?
இது ஃப்ரெண்டு வீட்டு வீடியோவிலேருந்து எனக்கு வந்தது. இது முதல்ல ஒரு ஆள் தேவையில்லாமல் இருந்தால் இது பார்த்துட்டு வந்து இது அளவு கொடுத்துட்டு போயிருந்தேன் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடிக்க. இப்போ வந்து இது மாட்டி கொஞ்சம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. எனக்கு தனியாக போகிறதுக்கு எனக்கு ஒரு மிக்க மிக்க ஒரு நன்றி. இது இது கொஞ்சம் நடந்தோடனே கொஞ்சம் தெம்பு தைரியமாக இருக்குது.
உங்களுக்கு கால் எப்படி இதாச்சு?
கால் வண்டி ஆக்சிடெண்ட்டு.
சரி.
ஆமாம், இது இந்த இது பண்ணி கொடுத்த நிறுவனம் அனைத்து பேருக்கும் எனக்கு மிக்க நன்றி. தேவாசனத்துக்கும் ரொம்ப நன்றி.
பெரம்பலூர் மாவட்டத்தில் ராமமூர்த்தி பேசுகிறேன் சார். நான் அங்கேருந்து கோயம்புத்தூர் வந்திருக்கேன். கால் விஷயமா கேட்டிருந்தேன். முன்ன ஆள் து துணையோடு நடந்துகிட்ருந்தேன். இப்போ வந்து கால் வாங்கிட்டேன். இப்போ ஃப்ரீயாக இருக்குது. மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார்.